அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நள்ளிரவிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் இயேசு தவிர வேறு ஒருவரையும் காணவில்லை. ஆம், எனக்கு அன்பானவர்களே, மோசேயும் எலியாவும் சீஷர்களும் சரி மலையிலே இருந்தார்கள், உண்மைதான். அவர்கள் போன பிறகு இயேசுவானவர் மாத்திரம் அங்கே இருந்தார் என்று இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கும் பொழுது எத்தனையோ காரியங்கள் மாறி போகிறது, மறைந்தும் போகிறது, மறந்தும் போகிறது. ஆனால் சிலருக்கு ஆஸ்தி, சிலருக்கு தொழில், சிலருக்கு சரீர பலன், உலக பிரகாரமான நன்மைகள், இது இப்படி அநேக காரியங்கள். சிலருக்கு சந்தோஷமே இல்லை என்று சொல்வார்கள். இவையெல்லாம் மாறி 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 போகும். வாலிபர்களுக்கு கேட்டால் இன்னும் அதிகமாய் சொல்வார்கள், அநேக காரியங்கள் மாறிவிட்டது என்று சொல்லி. ஆனால் எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்கிறது கடைசி காலத்தில் அன்பு தணிந்து போகும், அதுவும் மாறிவிடுகிறது, எல்லாம் மாறிவிடும். ஆனால் இயேசு மட்டும் மாறாதவராய் இருக்கிறார். அவர் ஜீவனுள்ள தெய்வம். அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தவர், ஒருபோது வாக்கு மாறாதவர். அவர் வேதம் சொல்கிறது, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி. ஏன் என்று சொன்னால், உலகம் மாறும், மனிதன் மாறுவான், சூழ்நிலைகள் மாறும், எல்லாம் மாறும். இயேசு மாறாதவராய் இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை நிறைவேற்ற இந்த நள்ளிரவிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க ஆண்டவர் மாறாதவராய் நம்மோடு இருக்கிறார். வேத வார்த்தை மூலமாய் நம்மோடு பேசுகிறார். அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மளை வழிநடத்துகிறார். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு அநேகருக்கு ஒரு சந்தேகம், இயேசு இருக்கிறாரா? இயேசு இப்பொழுதும் இருக்கிறாரா? எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு எப்படி அவர் வாக்கு மாறாதவராய் இருந்தார், இருக்கிற வண்ணமாகவே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். இன்றைக்கும் அவர் அப்படியே இருக்கிறார். என்னிடத்தில் அருமையான ஒரு சகோதரி ஜெபிப்பதற்காக வந்திருந்தார்கள். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கும் பொழுது திடீரென்று ஒரு அசுத்த கிரியை அவர்களிடத்திலிருந்து செயல்பட்டு கொண்டு இருப்பதை ஆண்டவர் உணர்த்தினார். நாங்கள் ஜெபித்தோம். ஜெபித்து கொண்டிருந்த நேரத்திலே திடீரென்று அது முழங்கால் போட்டு தன்னுடைய கைகளை காண்பித்து, என் கைக்குள்ளே யார் இருக்கிறார்கள் தெரியுமா என்று, என் கைக்குள்ளே யார் இருக்கிறா?
நான் கம்முன்னு இருந்தேன். ஆனால் அது சொல்கிறது, என் கையிலே இயேசு இருக்கிறார், அல்லாஹ் இருக்கிறார், ஈஸ்வரன் இருக்கிறார், இவர்கள் எல்லாரும் என் கைக்குள்ளால், இதை நன்றாக உற்று பாருங்கள் என்று சொன்னார். எனக்கு அப்பொழுதுதான் இதே மத்தேயு 7ஆம் அதிகாரம் 17ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் எனக்கு ஞாபகம் வந்தது. இயேசு பிசாசை அதட்டினார். உடனே சொன்னேன், வாயை மூடு, வாயை மூடு என்று சொல்லி. சத்தமிட்ட உடனே அதுக்கு ஒரு பயம். உடனடியாக அப்படியே வேர்த்து கொட்டுது. வேர்த்து கொட்டு அதனுடைய காரியங்களை அது செய்து கொண்டிருந்தது. உடனடியாக ஜெபித்தோம். எனக்கு அன்பானவர்களே, அன்றோடு முடிந்தது அந்த ஆவி. அது ஒரு பொல்லாத ஆவி. இயேசு நயவஞ்சகக்காரனிடத்திலும் பொல்லாதவனிடத்திலும் இருக்கிறார் என்று இன்றைக்கு உலகம் நம்பிக்கொண்டு இருக்கிறது. கடவுள் எல்லாருக்கும் பொது, உண்மைதான், எல்லாருக்கும் பொதுவானவர். ஆனால் அந்த இயேசு எப்படி இருக்கிறார்? அன்றைக்கு எப்படி இருந்தாரோ, 2000 வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்தாரோ அப்படியே இன்றும் இருக்கிறார். இன்றைக்கும் அதே ஜெபத்தை, நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் பதில் தருகிறார். நம்முடைய விண்ணப்பங்களுக்கெல்லாம் அவர் செவி சாய்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய கண்கள் திறந்தவைகளும் அவர்களுடைய செவி கவனித்து கேட்டுக்கொண்டு இருக்கிறது. அவர் கவனித்து கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அவர் சொன்னதை போல இயேசு இங்கே இருக்கிறாரு, இதுக்குள்ள இருக்கிறார் என்பதெல்லாம் பொய். அந்த பிசாசுக்கு அவன் பொய்யை மாத்திரமே அவன் சொல்ல முன் வருவான். ஆனால் நம் ஆண்டவர் மெய்யை வெளிப்படுத்துகிறவர், மெய்யான வாழ்வை தருகிறவர், இருளை விலக்கி வெளிச்சத்தை தருகிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகள், சோதனைகள், நெருக்கங்கள் எல்லா மற்றிலும் ஆண்டவர் நமக்கு ஒளியை தருவதற்காகவே அவர் நம்மோடு இருக்கிறார். நம் இல்லத்திலே உள்ளத்திலும் அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கேருபீன்கள் மத்தியிலும் சேராபீன்கள் மத்தியிலும் வாசம் செய்கிறவர். அவர் வாசம் பண்ணுகிறவர். இன்றைக்கும் அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஒரே விதமாயிருக்கிறார். இந்த வாக்கியங்களை நாம் ஞாபகப்படுத்தும் பொழுது அவர் இருக்கிறவராக தான் நம்மிடத்தில் இருக்கிறார். அந்த இயேசு மாத்திரம்தான் கிருபாசன தண்டையிலே நம்மளை கூட்டிக் கொண்டு போக முடியும். வேறு யாருக்கும் அந்த சிலாக்கியம் இல்லை. நம் ஆண்டவர் மாத்திரமே. அவர் நம்மை விரும்பி அழைக்கிறார். அவர் நம்மை நேசித்து அழைக்கிறார். அவர் நம்மை பாதுகாத்து வழி நடத்துகிறார். அவர் நம்மை பிள்ளைகளாய் நடத்துகிறார். எனக்கு அன்பானவர்களே, வார்த்தைகள் வல்லமை உள்ளது. ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அந்த பிசாசின் அந்த கிரியை மூலமாய் அந்த சகோதரி, இயேசு இங்கே இருக்கிறார், இவர்கள் இங்கே இருக்கிறார், அவர் அங்கே இருக்கிறார் என்று சொன்ன உடனே இயேசு அங்கே இருந்து விட மாட்டார். எனக்கு அன்பானவர்களே, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று நம் ஆண்டவர் சொல்கிறார். கேட்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு இப்படி உட்பட்ட காரியங்களை தாரும் என்று சொல்லி.
எனக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் இருக்கிறது, இப்படிப்பட்ட சில காரியங்களில் எனக்கு தடை இருக்கிறது என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, கர்ப்பத்தின் தடை அநேகர் கர்ப்பத்தின் தடைக்காக ஜெபிக்க என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். சமீபத்தில் கூட கோயம்புத்தூரிலிருந்து ஒரு சகோதரி என்னிடத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொண்டார்கள். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு அநேகருக்கு அந்த தடை இருக்கிறது. ஆனால் இயேசு அந்த தடைகளை உடைத்தெறிகிறவர். அவர் அன்றைக்கு எப்படி ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, வல்லமையை வெளிப்படுத்தினாரோ, அதே வல்லமை இன்றைக்கும் இருக்கிறது. இயேசு ஜீவிக்கிறார். இயேசு ஜீவிக்கிறார். 23 வருடங்களாக கர்ப்பம் இல்லாத சகோதரிக்கு ஆண்டவர் கர்ப்பத்தை கொடுத்தார். காரணம் என்ன? மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள். 23 வருடங்கள் கோவில்பட்டி கரிசல் குளத்திலே நடந்த கன்வென்ஷனிலே அருமையான சகோதரி சாட்சி கொடுத்திருந்தார்கள். அதே சகோதரி மோகன் சிலாசரன் அவர்களுடைய கூட்டத்திலும் சாட்சி கொடுத்திருந்தார்கள். சத்தியம் டிவி அதை வெளிப்படுத்துகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை 23 வருடங்கள் அருமையான தாயார் அவர்கள் காத்திருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். காரணம் என்ன? ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைக்காய் நாம் காத்திருக்க வேண்டும். 23 வருடம் காத்திருந்தார்களே, எத்தனை பிரச்சனை வந்திருக்கும், எத்தனை சோதனை வந்திருக்கும், எத்தனை நெருக்கங்கள் வந்திருக்கும், எத்தனை விதத்தில் அவங்க மனம் மடிவாய் இருப்பார்கள். ஆனால் எல்லாவற்றையும் நம் ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்து அவர் பொறுமையோடு அந்த காத்திருந்த அந்த சகோதரிக்கு கிருபையாய் ஒரு பெண் பிள்ளையை கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, அவர்கள் வந்து சாட்சி சொன்னார்கள். ஒரே ஒரு 2 நிமிடம் ஜெபம் தான், வேறு ஒன்றும் அல்ல. 2 நிமிடம் ஜெபம். ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து அருமையான ஆண்டவரே, சகோதரிக்கு கற்பத்தின் கனி நீர் கொடுத்து ஆசீர்வதியும் என்று சொல்லி கணவனும் மனைவியுமாய் வந்து அவர்கள் அந்த மே மாதம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அடுத்த மே மாதத்துக்குள்ளாக அவர்கள் அழகான ஒரு பெண் பிள்ளையை கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, அவர் வாக்குத்தத்தம் உள்ளவர். எத்தனையோ பல ஆயிரம் மைல் தூரத்தில் இருந்தாலும் அவர் சமீபத்துக்கும் தூரத்துக்கும் தேவனானவர். அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறவராய் இருக்கிறார். வேறு ஒருவரும் அங்கு காணவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அவர் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறார். ஆகையால் தான் நாம் கேட்கும் பொழுது நமக்கு பதில் வருகிறது. நாம் விண்ணப்பம் பண்ணும் பொழுது நமக்கு பதில் வருகிறது. அவர் எந்த விதத்திலும் நம்மளை சோர்ந்து போகாதபடிக்கு நம்முடைய சத்துவங்களை பெருக பண்ணுகிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இயேசு பிசாசை அதட்டினார். ஆக நாம் அவனுடைய செயல்பாடுகளை, அவனுடைய காரியங்களை நாம் அதட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இயேசு அதே வல்லமையை நமக்கும் கொடுத்திருக்கிறார். விசுவாசித்தால் நீ தேவனுடைய மகிமையை நீ காண்பாய் என்று. எனக்கு அன்பானவர்களே, 2000 வருடங்களுக்கு முன்பு இந்த பூமியிலே அவதாரம் எடுத்த அவதார புருஷனாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் போது நாம் விசுவாசிக்கும் பொழுது, நாம் நம்பும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையிலும் அதே அற்புதம், அதே அடையாளம், அதே அதிசயம் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஆகையால் யாரும் சோர்ந்து போக வேண்டாம். ஆண்டவர் சத்துவங்களை பெருகப்படுகிறவர். இந்த நாடிலே அந்த சத்துவத்தை பெருக பண்ண நமக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு வாய்ப்பு உண்டு, எத்தனையோ விதமான ஜனங்களுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இன்றைக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிற நீங்களும் நானும் பாக்கியவானாய் பாக்கியவதியாய் ஆண்டவர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். அந்த கிருபைக்காய் நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபத்தோடு நாம் காத்திருக்கும் போது இயேசு ஜீவனுள்ளவர், அவர் வெளிப்படுத்துவார். எனக்கு அன்பானவர்களே, உலகத்திலே எந்த விதத்திலும் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு எந்த நம்ம இடத்தில் இருக்கிற குறைகளை நாம் அறிக்கை செய்து நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டுவிட்டோம் என்று சொன்னால், நாம் தேவையில்லாத எண்ணங்களை நாம் அறிக்கையிட்டு விட்டுவிட்டோம் என்று சொன்னால், தேவையில்லாத சிந்தனைகளை நாம் அறிக்கையிட்டு விட்டுவிட்டோம் என்று சொன்னால், இயேசு நம்மோடு இருக்கிறார். வேறு ஒருவரும் அந்த இடத்தில் இருக்க முடியாது. இயேசு நம்மோடு இருக்கும் பொழுது அவர் நமக்கு பரம வைத்தியராய் அவர் நமக்கு செய்கின்ற ஆசீர்வாதங்கள் அநேகம் உண்டு, அநேகம் உண்டு. ஆகையால் எதற்கும் நாம் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரை நோக்கி நாம் காத்திருக்க நாம் பழக வேண்டும். எனக்கு அருமையான சகோதரி, ஒரு சகோதரி எனக்கு தெரியும். கர்த்தர் அவர்களுக்கும் அந்த கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார். 8 வருடங்களாக குழந்தை இல்லை. 8 வருடங்களாக குழந்தை இல்லை. மும்பை தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, அருமையான அவர்களுடைய தாயார் வந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த 8 வருடம் கழித்து நம்ம இடத்தில் ஜெபிக்க வந்த பிறகு கரெக்டாக அதிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ள அந்த பிள்ளைக்கு ஆண்டவர் அழகான ஒரு பெண் பிள்ளையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவர் நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணும்பொழுது கிருபை உள்ளவர் நமக்காக மனம் இறங்குவார். அவர் மனம் இறங்குகிறவர், அவர் மனம் இறங்குகிறவர். இயேசு நம்மோடு வந்து அவர் நம்முடைய வாசம் பண்ணி நம்மோடு இருந்து நமக்கு பக்கபலமாய், பாதுகாப்பாய், துணையாய், கேடகமாய், துர்கமாய் இருக்கிறவர். ஆகையால் ஒவ்வொரு நாளும் அவர் நம்மோடு இருக்கிறார், நம்மோடு அவர் நடக்கிறார், நம்மோடு அவர் பேசுகிறார், நம்மை வழி நடத்துகிறார். எந்த விதத்தில் நாம் போய்கொண்டு இருக்கும் பொழுது நம்மை வழி நடத்தும்படியாக, நம்மை பாதுகாக்கும்படியாக நமக்கென்று ஆண்டவர் நியமித்திருக்கிற தூதர்கள் நம்மோடு வாசம் பண்ணுகிறார்கள், நம்மோடு வாசம் பண்ணுகிறார்கள். ஆகையால் அவர் கொடுத்த வார்த்தைகளை, அவர் கொடுத்த அந்த வசனங்களை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் வாசிக்கும் பொழுதும் நாம் தியானிக்கும் பொழுதும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். வேதம் சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கையும் இயேசுவை தவிர வேறு ஒருவரும் காணவில்லை. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அங்கே எலியா இருந்தார், அங்கே மோசே இருந்தார்கள், எப்படிப்பட்ட எல்லா சீஷர்களும் இருந்தார்கள். ஆனால் இயேசு ஆனவர் மாத்திரமே அங்கே நிலைத்திருந்தார். ஏனென்றால் இவர்கள் எல்லாம் கடந்து போய்விட்டார்கள். எத்தனையோ காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட நட்புகள் நம்மளை விட்டு கடந்து போகும். ஆனால் இயேசு கடந்து போகாதவர். இயேசு கடந்து போகாதவர். ஆசீர்வாதங்கள் கடந்து போயிருக்கலாம், நன்மைகள் கடந்து போயிருக்கலாம், பலன் கடந்து போயிருக்கலாம். ஆனால் இயேசு கடந்து போகாதவர். அவர் நம்மை தேடி வந்தவர். அவர் நம்மை வாழ வைப்பதற்காக, நம்மை வழி நடத்தும்படியாக, நமக்கு நல்ல ஜீவனையும் பலனையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்க்காயுசையும் அவர் தருகிறவராக நம்மோடு அவர் வாசம் பண்ணுகிறார். அவரை நோக்கி நாம் ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கும் பொழுதும், வேதத்தை வாசிக்கும் பொழுதும், அந்த ஜீவனுள்ள வார்த்தை நம்மிடத்தில் பலன் அடையும், நமக்கு பலன் உண்டாகும். அந்த ஜெபத்தின் மகிமையை நாம் பெற்றுக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் பெற்றுக்கொண்டு, நாம் ஆண்டவருடைய சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டு, ஆண்டவர் நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணும்போது அவர் நமக்கு நல்ல ஒரு போதகராய், அவர் நமக்கு நல்ல ஒரு மேய்ப்பனாய், அவர் நமக்கு பிரதான அப்போஸ்தலனாய், அவர் நமக்கு பிரதான ஆசாரியனாய், அவர் நமக்கு உண்மையுள்ள சாட்சியாய், அவர் நமக்கு நியாயாதிபதியாய், அவர் நித்திய நித்திய காலமாய் இருக்கிற ஏக சக்கராதிபதியாய், அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் நம்மோடு வாசம் பண்ணுகிறவர். அவரை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டும். அவரை நோக்கி நாம் விண்ணப்பம் பண்ணும் பொழுது அவர் நம்மை வழி நடத்துவார். அவர் நம்ம கரங்களை பிடித்து, நாம் மனம் தளர்ந்து போகாதபடிக்கு நம்முடைய கரங்களை பிடித்து ஒவ்வொரு நாளும் ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்னவர் அவர் நிச்சயமாக நிச்சயமாக. ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, பாவிகளுக்கு தமது வழிகளை அவர் தெரிவிக்கிறவராய் இருக்கிறார். தேவனுடைய தன்மைகளை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எரேமியா 6:16, எனக்கு அன்பான சங்கீதம் 25:8, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் வாசிக்கும் பொழுது பாவிகளுக்கு அவர் தமது வழிகளை தெரிவிக்கிறவராய் இருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களுக்கு தம்முடைய வழியை தெரிவிக்கிறவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய பாதை எப்படிப்பட்ட பாதை, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை, இவை எல்லாவற்றையும் நாம் சிந்திக்கும் பொழுது எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு அவர் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் 25:12. ஆம், எனக்கு அன்பானவர்களே, அவர் நமக்கு போதிக்கிறவர். ஆகையால் தான் அவர் நம்மளை விட்டு விலகாதபடிக்கு நம்மோடு அவர் வாசம் பண்ணுகிறவர். வேதம் சொல்கிறது, பக்தி உள்ளவனுக்கு நடக்க வேண்டிய வழியை அவர் ஆலோசனைகள் மூலமாய் காட்டுகிறவர், நல் வழிகளை காட்டுகிறார். இது எங்கிருந்து வரும்? வேதத்தின் மூலமாய் வரும். இந்த வேதத்துக்கு புறம்பான காரியங்களை எதையுமே நான் நம்பாதபடிக்கு, யார் உலகத்துல நிறைய சொல்லலாம், இப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு, அப்படிப்பட்ட காரியங்கள் உண்டு என்று சொல்லலாம். ஆனால் நாம் எதையும் நம்பாதபடிக்கு ஆண்டவருடைய வார்த்தை மாத்திரம் நாம் பிடித்து கொண்டு, அவர் இயேசு நம்மோடு இருக்கிறவர், நம்மை வழி நடத்துகிறவர், நமக்கு அவர் போதிக்க வேண்டிய காரியங்களை அவர் போதித்து நம்மளை நடக்க வேண்டிய காரியங்களை நடக்கும்போது நாம் நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்க வேண்டும், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருக்க வேண்டும், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்கிறவராய் தான் இருக்கிறார்.
நாம் ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பிடித்துக் கொள்ளும்போது நம்முடைய குறைவில் அவர் நமக்கு உதவி செய்கிறவர். அவர் நமக்கு உதவி செய்வது மாத்திரமல்ல, நாம் துன்பப்படும் பொழுது நம்மளை ஆறுதல் படுத்தி நம்மளை ஆசீர்வதித்து, நாம் உபத்திரவப்படும் பொழுது நாம் வேண்டிக் கொள்கிற எல்லா காரியங்களையும் அவர் அறிந்து அவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்கிறது, ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள் என்று சொல்லி, சந்தோஷப்படுகிறவர்களோட சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களோட அழுங்கள் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம்மை ஆண்டவர் வழி நடத்தும்படியாக அவர் எங்கும் போகவில்லை. உங்கள் இல்லத்திலே உங்கள் உள்ளத்திலே அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். உங்கள் உள்ளத்திலே இல்லத்திலும் அவர் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அந்த இயேசுவை நாம், அவருடைய அன்பை நாம் வேதத்தின் மூலமாய் நாம் தியானிக்க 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 அந்த கிருபை வெளிப்படும். நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குகிறவர், நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குகிறவர் அவர் நம்மோடு இருக்கிறார். அவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதத்தையும் பெரிய அதிசயத்தையும் அவர் செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான இந்த ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இரவு காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவை தவிர வேறொருவரும் காணவில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, நீர் எங்களோடு இருந்து நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை எங்களுக்கு போதித்து, நாங்கள் என் விதத்திலும் உம்முடைய வார்த்தையை விட்டு நாங்கள் வழி விலகாதபடிக்கு, உம்முடைய சத்தியத்தை விட்டு நாங்கள் வழி விலகாதபடிக்கு, உம்முடைய அன்பை விட்டு நாம் வழி விலகாதபடிக்கு நீர் எங்களோடு இருக்கிறீர் என்ற அந்த நம்பிக்கையிலே, அந்த விசுவாசத்திலே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களை வழிநடத்துகிறவர் என்று சொல்லி உம்முடைய கரங்களை ஆண்டவர் நாங்கள் பிடிக்கல்ல, நீர் எங்கள் கரங்களை பிடித்து நடத்துகிறீர் என்று நாங்கள் நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும். எங்களுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா தீமைக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி காக்கிறவராகிய நீர் எங்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா அந்தகார கிரியைகளும், வானமண்டலத்தில் போராடுகிற ஆண்டவரே பொல்லாத சேனைகளுக்கும் எங்களை விலக்கி எங்களை தப்புவித்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே நல்ல சுகமும் பலனும் ஆரோக்கியமும் தீர்க்காயுசும் நீர் எங்களுக்கு கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செல்லும் விதமாய் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க, உம்முடைய வசனங்களை நாங்கள் தியானிக்க அது எங்களுக்கு ஆறுதலாய், அது எங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு மன்னாவாய் எங்களுக்கு நீர் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இந்த நேரத்திலும் ஜெபத்தோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய அன்பின் கருத்துக்களாய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய தேவைகளை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். உள்ளத்தின் உள்ளங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். அவருடைய வாஞ்சைகளை நீர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். யாராய் இருப்பினும் அவருடைய வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் நீர் பதில் தர வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் நன்மை நிரப்பும், நன்மைகள் எடுத்துக் கொள்கிறோம். இரத்த கூட்டங்களை மூடி மறைத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.